முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நன்றாக குணமடைந்து வருவதால் விரைவில் வீடு திரும்பி வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் என்றும், முதலமைச்சர் தலைமையிலான அரசு நிர்வாகம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் விரைவில் பூரண நலம் பெற தமிழகத்தின் கோடானு கோடி மக்கள் பிரார்த்தனைகள் நடத்தி வரும்போது அரசு நிர்வாகம் தொடர்பாக சர்ச்சைகளை ஏற்படுத்துவதும் தேவையற்ற கருத்துக்களை தெரிவிப்பதும் மனிதாபிமானமற்ற செயல் என்றும் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
நேற்று கூட நான் சென்று மருத்துவமனையில் சென்று பாண்டிச்சேரி முதலமைச்சர், புதுச்சேரி முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்களோடு முதலமைச்சர் மாண்புமிகு செல்வி ஜெயலலிதா அவர்களை சந்திக்க மருத்துவமனைக்கு சென்றேன். அதற்கு முன்னாலே காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வரும்போது சென்றேன். அப்போதெல்லாம் மருத்துவர்கள் அவர்கள் நல்ல உடல்நலம் தேறி வருவதாக சுட்டிக்காட்டினார்கள். உடல்நலம் தேறி வருகிறார். எல்லா கட்சி தலைவர்களும் ஸ்டாலின் உட்பட எல்லாம் போயிட்டு வரும்போது டாக்டர்கள் சொன்னது அதுதான் வெளியே சொல்றாங்க. ஆக நல்ல முறையிலே அவர்கள் வந்து உடல்நலம் தேறி வருகிறார், தேறி வரட்டும். மக்களுக்கான பணிகள் அன்றாட பணிகள் தானே. சரி, மருத்துவமனையில் இருந்தா இருக்கிற போது பணிகள் நடக்கிற போது அந்தந்த அமைச்சர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் வானூருக்கு பக்கத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு, உடனே அமைச்சர் போயிருக்காரு, பார்த்திருக்காரு. இப்ப டெல்லியில இருந்து கமிட்டி வந்திருக்கு, ஒரு அமைச்சர் போய் எல்லாம் விளக்கிட்டு இருக்காரு. ஆட்சி நடக்கிற போது ஆளுகிற கட்சிக்கு பெரும்பான்மை இருக்கிற போது கவர்னர் ஆட்சி பற்றிய பிரச்சனை எங்கிருந்து வருகிறது? ஏன் தேவையில்லாமல் போட்டு குழப்புகிறீர்கள்?
லட்சோப லட்சம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உள்ளம் உடைந்து மனவேதனையிலே தவிக்கிற போது சஞ்சலங்கள் நீங்கி பிரார்த்தனைகள் நிறைவேறி அவர்கள் கவலைகள் போக்கப்படும் என்ற நம்பிக்கையை தெரிவித்துத்தான் இயற்கை அன்னையனுடைய அருளை யாசிக்கிறேன் என்று நான் குறிப்பிட்டேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு லட்சக்கணக்கான தமிழர்கள் ஈவு இரக்கமில்லாமல் துடிக்க துடிக்க படுகொலை செய்யப்பட்டு இந்த தமிழ்ச்சாதி உலகத்தில் நாதியற்று போயிற்றோ என்ற நிலையில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அந்த இனப்படுகொலைக்கு ஆயுதங்கள் வழங்கி இனப்படுகொலையை நடத்துவதற்கு முழுமுதல் காரணமான இந்திய அரசிலே திமுக அமைச்சரவையிலையும் பங்கேற்றிருந்தது. இனப்படுகொலைக்கு இவர்களும் பொறுப்பாளிகள். இந்த குற்றச்சாட்டு தன் மீது வந்துவிடக்கூடாது என்றுதான் ஜனவரி இருபத்தி ஆறு ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு சென்று மார்ச் மாதம்தான் அவர்கள் திரும்பினார்கள். அந்த ஒவ்வொரு நாளும் தமிழர்கள் துடிதுடித்த வேளையில் அவர்கள் முதலமைச்சர் பணி ஆற்றவில்லை. அதற்காக அவர் பொறுப்பு முதல்வரை போட வேண்டும் என்று யாரும் கேட்கவில்லை. ஸ்டாலின் துணை முதலமைச்சராக்கப்பட்டது இனப்படுகொலை நடந்து முடிந்து முள்ளிவாய்க்கால் முடிந்து மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே அவர் துணை முதலமைச்சராக்கப்பட்டார் என்பதை மறந்துவிட்டு சில பேர் தொலைக்காட்சி பேட்டிகளிலே இப்படிப்பட்ட கருத்தை பதிவு செய்கிறார்கள். ஆகவே இப்பொழுது அதற்கு அவசியமில்லை. குழப்பங்கள் வர வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு சொல்லப்படுகிற யோசனை இதை முற்றாக நிராகரிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
முதலமைச்சர் சிகிச்சை பெற்று வருகிறார், அவர் தேறி வருகிறார் என்ற செய்தி நமக்கு சிகிச்சையின் அந்த அறிவிப்பின் மூலம் தெரிகிறது. அமைச்சர்கள், சீஃப் செக்ரட்டரி நிர்வாகத்தை சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அவர்கள் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த அதிகாரத்தை வேறு ஒரு அதிகாரத்திற்கு மாற்றுவதை தமிழகத்தில் என்பதை நாங்கள் மறுக்கிறோம்.